இன்றைக்கி காலையிலே சீக்கிரமாகவே எழுந்துட்டேங்க. எப்பவும் எழுந்துக்கிறத விட 1 ஹவருக்கு முன்னாடியே எழுந்துட்டேன். ஆனால் வந்து நைட் எங்கள் வீட்டில் எப்படி பூனை நுழைஞ்சதுனே தெரியல. பூனை நைட்டு ஃபுல்லாகவுமே எங்கள் வீட்டில் தான் இருந்திருக்கு. அது எப்படி போகிறதுனே தெரியல. ஹால்லேயுமே ஜன்னல் மூடிட்டோம். கிச்சன் ஜன்னல் இருக்குது. கிச்சன் ஜன்னல்லேருந்து கீழே பொத்துன்னு விழ வேண்டியது தான். அது எட்டி எட்டி பார்த்துட்டு எப்படி போகிறதுனே தெரியாமல் அங்கே கிச்சனையும் நாஸ்தி பண்ணி ஹாலையும் நாஸ்தி பண்ணி எழுந்து பார்த்தா மியா மியான்னு இந்த பூனை கட்டில் உள்ளே பூந்துக்கிட்டு வரவே மாட்டேன்னுச்சு. அதை தட்டி தட்டி வெளியே தெத்திட்டு கிச்சனுக்கு போனால் ஒரு ஷாக்கு, ஹாலில் எப்படி போனால் ஒரு ஷாக்கு. ரெண்டு சைடுமே நான் மறுபடி பெருக்கி க்ளீன் பண்ணி தொடச்சி நான் என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது எப்பயும் நார்மலாக 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க.
கூட வந்துச்சு நேற்று கதவு சாத்தும்போது ஏப்பம் வந்துச்சா. எப்படின்னே தெரியல.
அந்த டைமில் கொஞ்சம் டென்ஷன் ஆகி எங்கள் அம்மாவை கொஞ்சம் கத்தி, எங்கள் அம்மா கொஞ்சம் சீக்கிரம் தான் குழம்ப செய்யுங்களேன் அப்படின்னு சொன்னாக்கா, எங்கள் அம்மா குழம்ப சீக்கிரம் தாளிக்க முடியாதுமா, ஏன்னாக்கா குழம்ப காயில் வேக போட்டுட்டு அப்புறமா தான் வந்து தண்ணியில் வேக போட்டுட்டு அப்புறம் தான் லாஸ்ட்டாக தாளிப்போன்ட்டு ஒரு காமெடி பண்ணாங்க.
ஒரு நைட்டெல்லாம் நம்ம வீட்டு உள்ளே வந்து எங்கே போகிறது தெரியாமல் இப்படியே அப்படியே ஃப்ளாப் வீட்டே
சரிட்டு எனக்கு டென்ஷனில் சிரிப்பு கூட வரல.
வீடு சுற்றி கோயில், இந்த பக்கம் ஒரு கோயில், அந்த பக்கம் ஒரு கோயில், அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குது.
எங்கள் வீட்டு சைடில் வந்து 3 பக்கமுமே வந்து நடுவில் தான் எங்கள் வீடு.
எல்லா கோயிலுமே திருவிழா டம் டம்முன்னு ஆச்சு பாருங்க. பட்டாசெல்லாம் வெடிக்குது.
இந்த பக்கம் அந்த பக்கம்ன்ட்டு கோயில்.
இந்த கோயிலில் வந்து மூணாவது வாரம் கூழ் ஊற்றிட்டாங்க.
என் 3 சைடுமே வந்து அன்றைக்கி கோயில் திருவிழா.
இந்த வாரம் வந்து தீமிதி திருவிழா சூப்பராக இருக்குது.
இந்த பக்கம் வந்து கூழ் ஊற்றுறாங்க, இன்னொரு சைடு வந்து தீமிதி திருவிழா.
டைம் வேணும் கும்பிட்றதுக்கு. எல்லாத்தையும் சுற்றிலாம் ஊற்றி கட்ட கட்ட.
3 பக்கமுமே இருந்துச்சு. சரி சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு நம்ம போய் பார்க்கலான்னு பார்த்தா எனக்கு டைம் இருக்குமா என்னன்னு தெரியல. அந்த டைமில் கொஞ்சம் டென்ஷன் வேறு இருந்துச்சு. எல்லாத்தையும் முடிச்சிட்டு இப்போ எங்கள் அம்மா என்னை கீழேருந்து குரல் கேட்க கொடுக்குறாங்க, கருவாடை எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு. சரி கருவாடை எடுத்துகிட்டு போயிட்டு காலையிலேருந்து எங்கள் அப்பாவை ஆளே காணோம் வீட்டு பக்கமே. மணி 7 ஆச்சு, 7:30 ஆச்சு, இன்னமும் காணோம். எங்கள் அம்மாகிட்ட கேட்டால் வேப்பிலை உடச்சிட்டு வர போயிருக்காருமா அப்படின்னாங்க. ஆனால் வேப்பிலையே உடச்சிட்டு வரல. எங்கே தான் போனாருன்னு பார்த்தாக்கா கடைசியாக முடி வெட்டின்னு வரதுக்கு அவ்வளோ நேரம். எங்கம்மா இப்போ எங்கே போனீங்கன்னு கேட்டாக்கா முடி வெட்டிட்டு வர போகணுன்றாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம துள்ளு மாவு ஒரு முறத்தில் மாவு போடுவோம் இல்லையா, அதுக்கோசம் அரிசி பச்சை அரிசி ஊற வச்சுருந்தேன். அந்த பச்சை அரிசி தான் இது. அது வந்து நல்லா ஊற போட்டுட்டு 3 மணி நேரம் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஆறெல்லாம் போடல, அப்படியே வந்து மிக்சியில் போட்டு நான் நல்லா வெடிச்சிட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அடிச்சிட போகிறேன். நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு அதில் வந்து வெல்லம் வந்து பொடி பண்ணி போட போகிறோம். இப்போது வந்து பொடி பண்ணி போடலாம். இப்போ என்னென்னாக்கா காலையில் இந்த மாதிரி வெயில் அடிக்குது இல்லையா, அப்போ வந்து விட்டமின் டி சி வந்து குறைஞ்சிருக்கிறவங்க, நாக்கு புண்ணு, உடம்பு வந்து ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்களாம் வந்து காலையில் வந்து 7லேருந்து 8 மணி வரையும் இந்த சூரிய வெளிச்சத்தில் வெயிலில் இருந்தோம்னாக்கா நல்லாவே வந்து உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி சாயங்காலம் 4லேருந்து 5 மணி வரையும் அது மாதிரி குழந்தைங்களா இருந்தால் ஷர்ட்டு எல்லாம் கழட்டிட்டு நம்ம நிற்க வைக்கலாம். கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் ஷர்ட் கழட்டிட்டு நிற்கலாம். நல்லா உடம்பு அப்சர்வ் ஆகும். காலையில் 7லேருந்து 8, சாயங்காலம் 4லேருந்து 5. ஒரு வேளை வந்து நமக்கு விட்டமின் டி குறைஞ்சிருக்குன்னா டாக்டரே சொல்லுவாங்க. அது இல்லாமல் வீட்டில் என்ன பண்ணணுன்னாக்கா அந்த சிரப்புலாம் குடிக்காமல் நம்ம ஹோம்மேடாக பண்ணோன்னாக்கா இந்த கல் உப்பு இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா வந்து வெயிலில் நல்லா காய போடணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து மறுபடியும் ஸ்டோர் பண்ணணும், மறுபடியும் காய வைக்கணும். ஒரு 4 நாள் அந்த மாதிரி காய வச்சுட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து சமையலில் பண்ணோன்னாக்கா நல்லாவே வந்து அந்த விட்டமின் டி கிடைக்கும். இந்த அரிசி வந்து இப்போ நான் அரைச்சிட்டேன் பார்த்தீங்களா. லாஸ்ட்டாக போன வாரம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ என்னென்னாக்கா அதில் என்ன வீடியோ போட்டிருந்தேனாக்கா அந்த கறி கோழிக்கறி செஞ்ச வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து அந்த வெயில் வந்து கிச்சனில் நான் காமிக்கும் போது தெரியல, என்னன்னாக்கா அந்த கிண்ணத்தில் போட்டது இருக்கிறதே தெரியாமல் இருந்துச்சு. அப்போது எங்கள் அப்பா வந்து பார்த்துட்டு சொன்னார், இந்த மாதிரி அம்மா நீ போன வாரம் ஒரு வீடியோ போட்ட, அந்த வீடியோ வந்து நீ கறியெலாம் காமிக்கிறது சரியாகவே தெரிலம்மா வெயிலில், அதை நீ நல்லா பாரு, பார்த்து சரி பண்ணு அப்படின்னு சொன்னார். சரி சரி அப்படின்னு சொன்னேன். அவருக்கு என்னன்னாக்கா பொண்ணு வீடியோ பார்க்குறோம்லாம் கிடையாது, ஒரு வீடியோ பார்க்குறோம், அதில் ஏதாவது இருந்துச்சுன்னா அது கரெக்டாக சொல்லணும். அது நல்லா இருந்தாலும் சொல்லுவார், நல்லா இல்லைனாலும் கரெக்டாக சொல்லிடுவார். அவர் கமெண்ட் பண்ண தெரிஞ்சதுன்னா டக்கு டக்குன்னு டைப் பண்ணிவிடுவார். கமெண்ட் பண்ண தெரியாததுனால ஃபோன் நம்பர் இருக்கே பண்ணிட்டாரு. அதனால் நான் அந்த வெயிலேருந்து இப்படி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இது என்னன்னாக்கா முறத்தில் நான் வந்து மஞ்சள் தேய்க்கலான்னு இருந்தேன். குழம்பு செய்ய சொல்லி எங்கள் அம்மாகிட்ட கொடுத்துருந்தேன். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, எல்லாமே அங்கே தான் பக்கத்தில் வச்சுருந்தேன். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, அந்த தண்டு வந்து போட மறந்துட்டு குழம்பே பண்ணியாச்சு. பக்கத்தில் தண்டு கடைசியாக பார்த்து தண்டு போடலையானாக்கா ஐயோ மறந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கப கபன்னு என்ன பண்ணாங்க, குக்கரில் போட்டு விசில் விட்டாங்க. அது என்னென்னா அந்த ஸ்டவ் ரொம்ப கொஞ்சம் வச்சாலுமே ஸ்பீடாக இருக்கும்ல, என்ன ஆச்சுனாக்கா நல்லா தீஞ்சு போச்சு. ஒரு தீஞ்சு போன வாசனை அடிக்குது, என்னம்மா என்னத்தை தீச்சு விட்டீங்கன்னு எங்கள் அப்பா கேட்க, எங்கள் அம்மா ஐயோ ஐயோன்ட்டு கப கபன்னு எடுத்து திறந்து பார்த்தா தண்டெல்லாம் தீஞ்சு போய் குழம்புல போட முடியாமல் போச்சு. ஏதோ 1 2 தான் போட்டோம். அதை கேட்டு சண்டை போட்டுன்னு இருந்தாங்க. அப்படியே அந்த டைம் போச்சு. நான் வந்து நேற்றெல்லாம் வந்து எங்கள் அம்மா கிச்சனாண்டே போகல, என்னை விட்டாங்க. ஏம்மா நீயே பார்த்துக்கோ, நீயே பண்ணு, நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் சரி பரவாயில்ல என்னை விட்டுட்டாங்களே நான் செஞ்சேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு உள்ளே நிறைய வேலை இருந்ததுனால கிச்சன் வேலையை எங்கள் அம்மாகிட்ட கொடுத்துட்டேன். குழம்பு கீரையை நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போது வந்து இது நான் வந்து சாமி கும்பிடும் போது கும்பிட்றதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு இது எல்லாமே காமிச்சிடுறேன். நான் எதுவுமே காமிக்காமல் இல்லை. சாமிக்கிட்ட வச்சுட்டாக்கா காமிக்க மாட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து அந்த சாமி கும்பிட்றது மட்டும் நமக்கோசம் கொஞ்சம் இந்த டைம் விடு, வீடியோ எடுக்காத அப்படின்னு சொன்னதுனால சரி எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி நான் வந்து மீதி எல்லாமே நல்லா போடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால் இப்போ வந்து நான் காமிச்சிடுறேன். இப்போ இதில் நம்ம என்ன போடுவோம்னாக்கா ஒரு சின்ன ப்ரைவசி தான், வேறு ஒன்றும் கிடையாது. காமிக்கக்கூடாதுன்னு இல்லை, வேணான்னு சொன்னதுனால காமிக்க வேணாம். நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும் இல்லையா டைம், அதனால் நான் விட்டுட்டேன். இப்போ இதில் என்ன போடுவோம்னாக்கா நம்ம அரிசி, இந்த அரிசி அரைச்சோம் இல்லையா, அது கூட வெல்லம் போட்டு கொஞ்சமாக வந்து மொத்தமாக வெல்லம் போட்டு அரிசி போட்டு துள்ளு மாவு மாதிரி போட்டு நல்லா இதில் தூவி விட்ருவோம். இன்னொன்றுல வந்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுப்போம். இது தனியாக இருக்கும். நான் நேற்று நைட்டு வந்து தயிர் துவைச்சி வச்சேன் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக தண்ணியே இல்லாமல் கெட்டி தயிராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணேன், ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடிக்கு பசங்களுக்கு போவேன். ஏன்னா வந்து முகேஷ்க்கு தயிர் சாதம்னா பிடிக்கும். டக்குன்னு ஒரு தயிரை வாங்குவோம், தயிர் இது பண்ணி கொடுப்போம். அப்போ டாக்டர் சொன்னாங்க, ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட்டாகவே சொல்லிட்டேன், இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, தயிர் சாதம் கொடுத்தேன், தயிர் மோர் கொடுத்தேன், நான் கடையில் வாங்கினேன் ஆமான்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இப்போது நான் வீட்டில் தயிர் கொஞ்சம் பால் மாறாமல் நம்ம வந்து பால் தயிர் துவைச்சி வச்சோன்னாக்கா அது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து அடிக்கடிக்கு போகாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்க மாதிரி பார்த்துக்குது. உடம்புமே நல்லா இருக்குது. அதனால் வந்து வீட்டிலையே தயிர் துவைச்சிடுறது. இப்போது நம்ம கூழ் ஊற்றுறதுக்கும் வீட்டிலையே தயிர் துவைச்சிட்டேன். கடையில் தயிர் இப்போல்லாம் வாங்குறது கிடையாது. இந்த தேங்காய் எதுக்குனாக்கா, இது வெங்காயம் எதுக்குனாக்கா, நம்ம கூழ் மேலே போடுவோம் இல்லையா, அதுக்கோசம் தயிர், அதுக்கப்புறம் வெங்காயம் வேப்பிலை போடுவோம். இப்போ அம்மா வந்து அப்பாக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, என்னென்னாக்கா நம்ம வந்து சாமி கும்பிடும் போது எல்லாம் செஞ்சுட்டு இப்போ சாமி கும்பிட போகிறாங்க, நம்ம கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு அப்பா சொல்ல, ஏன் நம்ம பாட்டுன்னு ஒரு பக்கம் ஒரு ஓரமாக இருக்கலாம், அவங்க சாமி கும்பிட்டோம், அதுக்கு நீ இருக்க வேணாம் வேணாம், ஒரு மூலையில் இருந்துக்கலாம் விடு, அவங்க கும்பிட்டோம் அப்படின்னாங்க. அது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, ஏன் போயிடலாம் அப்புறம் வரலாம், சாமி கும்பிட்டு அது வேறு ஏறி ஏறி இறங்குவியா, வேணாம் இங்கேயே ஒரு மூலையில் இருந்துக்கலாம் அப்படின்ட்டு. நான் வரவே மாட்டேன்னாங்க. நான் வந்து கம்பல் பண்ணி சரி கொஞ்சம் வாங்க அப்படின்னேன். அப்புறம் நீ வேறு வீடியோ எடுப்போம்மா, யாராவது பார்த்தாங்கனாக்கா இது ஏன் அங்கே போச்சு, இது போகக்கூடாது, ஏன் போய் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. நான் வரலம்மா அப்படின்னாங்க. யாரும் திட்ட மாட்டாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்ருந்தேன்.
தயிர்.
இந்த வெங்காயம்லாம் வந்து கூழ் மேலே போடுறதுக்கோசம் நான் வந்து அரிஞ்சு வைக்கிறேன்.
வெங்காயம் தயிர்
ஏன்னா கொஞ்சம் கூழ் வந்து சாமியாண்ட வச்சுட்டு மீதி கூழ் வந்து ரெடியாக கரைச்சி வச்சோன்னா அது வெளியே எடுத்துகிட்டு போய் நம்ம ஊற்றும் போது காலி ஆகிட்டா கூட உடனே இதை எடுத்து ஊற்றிக்கலாம்.
இப்போ நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த மாவு வச்சுருக்கோம் இல்லையா,
அந்த நேரத்துக்கு டக்குன்னு கரைக்கும் போது நம்ம கூழ் கொடுக்க கூப்பிட்டவங்களோட நம்ம வெயிட் பண்ணி நிற்க வைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து ரெடியாக வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம வந்து உடனே எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நிறைய வெங்காயமாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இந்த வெல்லம் எதுக்குன்னா அந்த துள்ளு மாவுக்கோசம் நான் வந்து அந்த கட்டி கட்டியாக இருக்கும் இல்லைன்னா நம்ம அரிசி மாவில் போடும்போது இந்த மாதிரி சீவிட்டோன்னா நல்லா தூளாகிடும். ரொம்பவுமே நம்ம கையை வச்சு இப்படியே பிசைஞ்சாலுமே தண்ணி விட்டா மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக பிசைஞ்சு வச்சுக்கணும். இது மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து இங்கேயே ரெடி பண்ணி வச்சு எனக்கு வீட்டு உள்ளேயே வந்து பயங்கர வேலை இருந்துச்சு. அம்மாவுக்கு வந்து குழம்பு கீரை அது வெளியே செய்கிற வேலை மட்டும் கொடுத்தேன். நான் மீதி எல்லாமே இங்கே செஞ்சிட்டேன் சாமிக்கு. இது மாதிரி நம்ம வந்து தூள்லாம் பண்ணி வச்சுக்கணும். எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த வீடியோ ஏற்கனவே நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன் மத்தியானம். அப்போ வந்து இந்த பாட்டு சாமி பாட்டு நம்ம பேக்ரவுண்டில் கேட்குது இல்லையா, காப்பி ரைட்டிங் கொடுத்துட்டாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடுவில் வந்து இது வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கே வந்து எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஏன்னாக்கா நான் உடனே அன்றைக்கி நைட்டே எடிட் பண்ணி போடணுன்னு இருந்தேன். ரொம்ப டயர்டாக இருந்ததுனால தூங்கிட்டேன். மறுநாள் எடிட் பண்ணி போடணுன்னும் போது நல்லா ஒரு சூறாவளி காற்று வந்துச்சுங்க. அந்த காற்றுல வந்து மேலே துணி எடுத்துகிட்டு இருக்கும்போது என் சின்ன பையனும் என் கூட இருந்தான். நான் இப்படி வரவும் என் பையன் அப்படி இருக்கவே இந்த டேங்க்கு மேலே ஒரு ப்ளைவுட் வச்சு கல் வச்சுருந்தேன். ஏன்னா ஏற்கனவே முன்ன ஒரு மழை வந்ததில் வந்து அந்த டேங்க் மூடி வந்து பறந்து போச்சு. அது எங்கேயுமே கிடைக்கல தேடி. அதனால் எமர்ஜென்சிக்கு அந்த ப்ளைவுட் வச்சு கல் வச்சோம் பாருங்கள், அது அப்படியே பறந்து அந்த காற்றுக்கு ஏற்ற மாதிரி என் பையன் கால்லேயே விழுந்து கால் கட்டை விரல் 2 விரல் வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு அன்றைக்கி ஃபுல்லாக மறுநாள் சின்ன குழந்த இருந்ததுனால கொஞ்சம் அவன் கூடவே இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்படியுமே நான் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி நான் மதியானம் எடிட் பண்ணி போட்டேன். பின்னாடி ஒரு சாமி பாட்டை கேட்டு என்னுடைய வீடியோ வந்து காப்பி ரைட்டிங் போட்டாங்க. இப்போ அதை வந்து வாய்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் வந்து மறுபடியும் எடிட் பண்ணி போடுறேன். வாய்ஸ் கொடுத்து போடுறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, இன்னும் வீடியோ வரலன்ட்டு. ஸோ ஒரு வீடியோ நமக்கு போடுற அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் டைம் எடுத்துச்சுன்னா ஏதோ ஒன்று கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காமல் கோவப்படாமல் கொஞ்சம் பாருங்கள். இது லென்த்தாக தான் இருக்கும், ஆனாலும் வந்து நிறைய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் போட்டிருக்கேன். அது ஒன்று தான். இப்போ வந்து நம்ம கூழெல்லாம் எடுத்து சாமிக்கு ரெடியாகி கரைக்கிறோம். கரைச்சிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா வந்து டைம் ஆகிட்டே இருக்குது. கூழ் வந்து நான் நினச்சதை விட நிறையவே இந்த வாட்டி காசுனேன். நான் வந்து மூணாவது வாரம் நம்மளால் ஊற்ற முடியல. ஏன்னா எப்பயுமே வந்து மூணாவது வாரம் தான் ஊற்றுவேன். ஆனால் இப்போ ஊற்ற முடியாமல் போயிடுச்சு. அதனால் நாலாவது வாரம். ஸோ இது எல்லாமே வேலை செஞ்சு கரைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணும்போது நமக்கு கூழே இல்லை. எல்லாம் வந்து அப்படி இப்படின்னு வாங்கிட்டு போய் எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியல. எல்லாருமே கூழ் வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. கூழ் கரைச்சி இல்லை இல்லைன்னு சொல்லாமல் எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. எல்லாருக்குமே கொடுத்தோம் கூழ். அப்புறம் நம்ம தயிர் கெட்டியாக, எனக்கு அந்த தயிர் பார்க்கும்போது அவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு. தண்ணியே இல்லை. நம்ம அந்த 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 கப்பில் அந்த ஸ்பூனில் எடுக்கும் போது தான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுச்சு. அவ்வளோ திக்காக இருந்துச்சு தயிர். தயிருமே புளிக்கலை. கூழ் எல்லாருமே சாப்பிட்டவங்க இங்கே தெருவில் எல்லாருமே சொன்னாங்க கூழ் சூப்பராக இருந்துச்சு அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிம்மதியாக கூழை ஊற்றி முடிச்சிட்டோம் நாங்கள். நடுவில் வந்து கூழ் ஊற்றும் போது வந்து கொஞ்சம் வந்து வீடியோ எடுக்க வேண்டான்னு தான் பார்த்தேன் நான். ஆனால் வந்து மனசு கேட்கல. ஏன்னா நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இங்கே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஏன்னா மீதி பேர் வந்து நமக்கு தெரிஞ்ச வரையும் மலேசியாலேயும் மலேசியாவில் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. சிங்கப்பூர், அப்புறம் வந்து சவுதியில். இப்போது அங்கே இருக்கிறது பார்க்குறவங்களுக்கு வந்து நமக்கு சாமி கும்பிட கூப்பிட்டுட்டு இல்லை இதுதான் முக்கியமாக நம்ம பார்க்கலான்னு இருந்தோம், ஆனால் அதை கட் பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு ஒரு இது இருக்கும் இல்லையா? அதனால் நான் வீட்டில் சொல்லியோ கொஞ்சம் அப்படியே வந்து ஒரு சின்ன லைட்டாக ஒரு வீடியோ எடுத்து அதுக்கே வந்து லைட்டாக ஒரு சின்ன சண்டை தான். ஸோ சரி சாரி கேட்டுட்டு இது மாதிரி புரிய வச்சதும் ஓகே அப்படின்னு விட்டுட்டாங்க. நான் வந்து இந்த இப்போ நான் காமிக்கிற ஸ்கிப்லாம் வந்து வீடியோ எடுக்க வேண்டாம் சாமிக்கு முன்னாடி வைக்கிறது அப்படின்னு சொல்லி இதை காமிச்சிட்டேன். இதுதான் சாமிக்கு முன்னாடி வைப்போம், நான் சாமி கும்பிடும் போது காமிக்க மாட்டேன் அப்படின்ட்டு. ஆனால் மனசு கேட்கல. இங்கே நம்ம இருக்கிறத விட அங்கே நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்றது எல்லாமே புதுசாக இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சம் நான் வந்து வீடியோ எடுத்தேன். அந்த நேரம் கொஞ்சம் பரபரப்பாக இருந்துச்சு. அப்புறம் துடச்சி போட்டுட்டோன்னாக்கா கொஞ்சம் அப்படி இப்படி போயிட்டோன்னாக்கா அதை மறந்துடுவாங்க, நார்மலாக போயிடும். இப்போ இந்த இங்கே பார்க்குற இந்த இது தான் வந்து நான் எடுக்க வேணாம் அப்படின்னு இருந்தது. ஸோ எடுத்துட்டேன். எல்லாம் வந்து ஒரு வீடியோ நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா ஒரு சிலது வந்து கொஞ்சம் இது பண்ணி காமிச்சு தான் ஆகணும். எடுக்க வேணான்னு சொன்னதை எடுத்துட்டியே, ஏன் நமக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டு இப்போ வந்து கீழே கூழ் ஊற்றுறோம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, என் மொபைல் வந்து நடுவில் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிருந்துச்சி. அப்போ இந்த கேமராலாம் மாற்ற வேண்டியதாக இருந்துச்சு. அந்த கேமரா மாற்றினதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பேக்குன்ட்டு நாங்கள் பார்த்து தான் செக் பண்ணி அதே கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஆனால் இந்த விஷயம் எனக்கு தெரியாது, வெயிலில் எடுத்துகிட்டு போனோன்னா அந்த கேமரா வந்து ஃப்ரண்ட்டு கேமரா வந்து க்ரீனாக ஆகிடும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. நான் வந்து வீடியோ வச்சுட்டு கூழ் கீழே கொடுக்கும்போது அது க்ரீனாக இருக்குது. நான் எடிட் பண்ணலான்னு எடுத்தப்போ அந்த ஃப்ரண்ட்டு கேமரா அப்படியே இப்படி திருப்பி வைக்கும்போது செம்மையாக க்ரீனாக இருந்துச்சு ஃபுல்லாகவுமே. அதனாலே அந்த வீடியோ வந்து நம்ம ஷார்ட்டாக வந்து ஒரே ஒரு சின்ன ஸ்கிப்பாக தான் காமிச்சிருப்பேன், அதை காமிக்க முடியல.
சின்னதாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ எப்படி அந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல. நான் மொபைல் கொடுத்த இடத்துலையே தான் போய் கேட்கணும். ஆனால் நம்ம நடக்க போக வர கொஞ்சம் அந்த இது இருந்துச்சுன்னா நம்ம கேமரா நல்லா தெரியுது. அப்படி இல்லைன்னா வெயிலுக்கு வந்து கொஞ்சம் க்ரீனாக அப்படியே இருந்துச்சு. நீங்கள் பார்ப்பீங்க பாருங்கள், அது எதனாலன்னு எனக்கு தெரியல. அதை நான் கொஞ்சம் பார்க்கணும். இருந்தாலும் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த ஒரு சின்ன இது தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இது நிறைய பேர் வந்து கூழ் வாங்கினா தான் அப்பா குடிக்கிறார் பாருங்கள் கூழ்.
இந்த வீடியோ வந்து வெளியே எடுக்கும் போது என்னாச்சுனாக்கா, நடுவில் என்னோடய மொபைல் ரிப்பேர் ஆச்சு.
எல்லாருக்குமே கூழ் பிடிச்சிருந்துச்சுங்க.
அதில் வந்து கேமரா மாற்றும் போது வெளியில் வெயிலில் படும்போது என்னாச்சு, அந்த கேமரா வந்து க்ரீன் கலரில் ஆகிப்போச்சு.
ரொம்ப ரொம்ப கூழ் வந்து நல்லா இருந்துச்சு. புளிக்காமல் புளிக்கும், ரொம்ப புளிச்சதுன்னா சொல்ல முடியாது.
எனக்கே தெரியாது. நான் வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன் இந்த மாதிரி க்ரீனாக இருக்குது.
என் கையில் கரைச்சா புளிக்கவே புளிக்காது, நல்லா நார்மலாக இருக்கும். நானே மாவு ஆட்டினாலே புளிக்கல புளிக்கலன்னு தான் இருப்பேன்.
ஆனால் வந்து ஒன்றும் பண்ண முடியல, சாரி. இதில் வந்து ஓரளவு கொஞ்சம் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆனால் கூழ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஸோ இங்கே வந்து கீழே வந்து எல்லாருக்குமே நம்ம வந்து கூழ் வந்து கொடுக்குறோம்.
கடைசியாக வந்து நல்லபடியாக கூழ் ஊற்றிட்டு நானும் கடைசியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
நிறைய பேர் வந்து கூழ் வாங்கிக்கிறாங்க. இந்த வாட்டி கூழ் வந்து நான் நினச்சதை விட அதிகமாக தான் காசுனேன்.
உங்களுக்குமே கூழ் வச்சுருக்கேன். கூழ், கீரை.
ஆனால் அந்த கூழ் வந்து பத்தலை. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எங்கள் வீட்டில் வந்து கருவாட்டு குழம்பு தான் காலையில் செய்வோம்.
ஸோ கூழ் வந்து தீந்து போச்சு, ஒன்றுமே கிடையாது.
எங்கள் மாமியார் வீட்டு சைடில் காலையிலே கருவாடு சேர்த்துருவோம். கருவாட்டு குழம்பு மொச்சக்காய் போட்டு காயெல்லாம் போட்டு குழம்பு வச்சு கீரை பொரியல், கூழ் தான்.
எங்களுக்கு கிடச்சது ஒரு சொம்பு ஒரு கிளாஸ் தான். ஸோ எங்களுக்கு இல்லைனாலும் எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. நிம்மதியாக இருந்துச்சு. பசங்க ஹாப்பி, நாங்கள் ஹாப்பி.
எங்கள் அம்மா வீட்டு சைட்லன்னு பார்த்தா காலையில் கருவாட்டு குழம்பு சேர்க்க மாட்டாங்க, வெறும் மொச்சக்காய் காயெல்லாம் போட்டு தான் செய்வாங்க. இப்போ பாருங்கள் இந்த வீடியோ, என் வீட்டுக்காரர் இப்படி கிராஸ் ஆகும்போது ஒயிட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் க்ரீனாக இருக்குது. இந்த மாதிரி நடந்த விஷயம்லாம் எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. நான் பாட்டுன்னு அந்த பக்கம் இருந்தேன். ஆனால் வந்து எதனாலன்னு தெரியல, பார்க்கலாம். அதை நான் கொஞ்சம் பார்க்கணும். இது உங்களுக்கான கூழ், இது உங்களுக்கோசம் கொடுக்குறேன் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. எனக்கு கிடச்சதுமே அந்த சொம்பு தான். ஸோ இந்த ஒரு சொம்பே வந்து 3 பேர் ஷேர் பண்ணிக்கணும். கூழ், கீரை, குழம்பு இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. சாப்பிடுங்க. நம்ம வீட்டு கூழ், நம்ம வீட்டில் கூழ் ஊற்றுறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா கூழுமே காலி ஆயிடுச்சு. கடைசியாக அங்கேயே உட்காஞ்சி கூழ் குடிச்சிட்டு நான் என் வீட்டுக்காரு தாத்தா ஆயாக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு அந்த சொம்புலேயே நல்லா நிம்மதியாக குடிச்சிட்டு முடிச்சாச்சு. பார்ட் 3 வந்து நைட்டு கும்பம் போடுறோம். அது ரொம்ப ஷார்ட்டாக தான் வரும். நான் நிறைய எடுக்கலை, ஏன்னா வந்து வேலை அதிகமாக இருந்துச்சு, ரொம்ப டயர்டாகவும் இருந்துச்சு. சும்மா கொஞ்சமாக தான் வரும். பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.